இன்றைக்குமே நம்ம தோட்டத்தில் வந்து புதுசாக காய்ச்சிருக்கிற இன்னொரு பழத்தை தான் பார்க்க போகிறோம். மேல்காட்டில் தாங்க இந்த மரம் இருக்குது, செரி டொமேட்டோன்னு சொல்லிட்டு. அதுவும் ஸ்வீட் செரி டொமேட்டோன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, ஸ்வீட்டாக காய்க்குன்னு சொல்கிறாங்களே, வாங்கி வச்சு பார்ப்போம் அப்படின்னு தான் வாங்கி வச்சேன் நான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கி வச்சது வந்து நல்லாவே புளிப்பாக இருக்குங்க. இந்த பிள்ளைங்களாம் சாப்பிடவே சாப்பிடாதுங்க. அதனால தான் சரி ஸ்வீட்டாக இருக்குதுன்னு சொல்லி வாங்கி வச்சேன். ஆனால் உண்மையாலுமே வாங்கி வச்சது வீண் போகலைங்க. காய் நல்லா சிகப்பு சிகப்பு கலராக அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. திடீர்னு ஒரு நாள் போய் பார்த்தா காய் நிறைய காய்ச்சிருந்துச்சு. நிறைய குருவிங்க சாப்பிட்டு கீழே போட்டு வச்சுருந்துச்சிங்க. சரி, நாம் சாப்பிட்டு பார்க்கலான்னு பிச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் இது வரைக்கும் செரி டொமேட்டோ செடி வைக்காமல் இருந்திருந்தீங்கனாக்கா கட்டாயமாக இந்த ஸ்வீட் செரி டொமேட்டோ வாங்கி வைங்க. ஏன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அப்படியே கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க, இல்லை ஜூஸ் போட்டு கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்குது. சரிங்களா? இந்த செடி வந்து ஊட்டி கொடைக்கானலில் மட்டும் இல்லைங்க, நம்ம ஊர் கிளைமேட்டுக்குமே நல்லாவே சூப்பராக வருது. அதனால் தாராளமாக நம்ம வாங்கி வைக்கலாம். மரத்தை சுற்றி சுற்றி வந்து இருக்கிற காய்ங்க எல்லாத்தையுமே பறிச்சுட்டான். பறிச்சதுக்கப்புறம் பார்த்தாக்கா காய் வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காதுங்க. அவ்வளோ காய் இருந்துச்சு. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு வரும்போதே எங்கள் வீட்டுக்காரர் மேல்காட்டுக்கு போன பொண்டாட்டி காணுமேன்னு தேடிக்கிட்டு வந்தார். இந்த பழங்களை கொடுத்தோன்னே இது எப்படி இந்த செடி வாங்கி வச்சேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே சாப்பிட்டாரு.